சங்ககாலம் பொற்காலம் கலைகள். தமிழர்கள் பல்வேறு கலைகளை பயின்றிருந்தனர். இசைக்கலையில் மிகவும் வல்லுநர்களாக திகழ்ந்திருந்தனர். தோற்கருவி, துளைக்கருவி, நரம்புக்கருவி, கஞ்சக்கருவி என நால்வகை கருவிகள் இருந்தன. பழந்தமிழ் மக்கள் வாழ்க்கையுடன் இசை பின்னி பிணைந்திருந்தது. வழிப்பறி செய்யும் கூட்டத்தார் கூட பாலைப்பண்ணின் இனிமையில் உருகி தமது படைக்கலங்களை, கொலை கருவிகளை கீழே போட்டுவிட்டு அருளுடையவராகி நிற்பர். இசை வல்லுநர்களாகிய பாணர்களும் அவர்களைச் சார்ந்த பிற கலைஞர்களும் அக்கால அரசர்களால் நன்கு ஆதரிக்கப்பட்டனர். பாணர்களுக்கு பொன்னால் ஆகிய தாமரை பூவையும் விரலியர்களுக்கு பொன் மாலையையும் அணிகலன்களையும் பரிசளித்து பாராட்டுவது பண்டைய மன்னர்களின் மரபாகும். யாழ் என்ற இசைக்கருவியின் சிறப்பை அக்கால இலக்கியங்கள் அனைத்திலும் காண்கின்றோம். தோற்கருவிகளின் முழவும் முரசும் தொண்டகமும் பதலையும் தடாரியும் சிறப்பிடம் பெறுகின்றன. குழல் இசையே பெரும் சிறப்போடு பேசப்படுகிறது. தொழில்கள். நில அடிப்படையில் வாழ்ந்த குறவர், ஆயர், உழவர், பரதவர் இவர்களைத் தவிர பிற தொழில் வல்லுநர்கள் பலரை பற்றியும் சங்க நூல்கள் குறிப்பாக சொல்லப்படுகின்றது. நீண்ட கைகளை உடைய யானைக்கு தொடியிடும் கொல்லனை பற்றி பெரும்பாணாற்றுப்படை குறிப்பிடுகிறது. அழகிய கட்டில்களை உருவாக்கிய தச்சர்களை பற்றி நெடுநல்வாடை விளக்குகிறது. கலம் செய் மாக்கள் என்று குயவர்களை குறிப்பிடுகின்றனர். பசிய மண்ணாலான கலங்களை சுடும் பொழுது அச்சூளையில் எழும் புகையானது விலங்கும் மலை மறையுமாறு வெண்மையான மேகம் சூழ்ந்து எழுவதற்கு ஓமிக்கப்படுகிறது. ஆடைகளை சலவை செய்யும் வண்ணார் தொழில் அன்று சிறப்புற்றிருந்தது. அதிலும் மகளிரே திறமை சான்றவர்களாக திகழ்ந்திருந்தனர். உடைகளை கஞ்சி பசையிலே தோய்த்து எடுப்பாக இருக்குமாறு சலவை செய்து அளிக்கும் திறன் அவர்களிடம் காணப்பட்டது. மேலும் நூல் நூற்றலும் நெசவு தொழிலும் மிக ஓங்கி உயர்ந்து காணப்பட்டன. இப்படி தொழில்கள் பல உயர்ந்து ஓங்கி காணப்பட்டிருக்கின்றன. வணிகம். உள்நாட்டு வணிகத்திலும் வெளிநாட்டு வணிகத்திலும் பழந்தமிழர் தன்னிகரின்றி திகழ்ந்தனர். ஒரு நாட்டின் நல்வாழ்விற்கு உழவும் வணிகமுமே தலை சிறந்தன என்பர். மதுரை காஞ்சியில் இருவகையான இசைச்சான்ற என்று வருமிடத்தில் நச்சினார்க்கினியர் விளக்கம் எழுதும் பொழுது உலகத்து தொழில்களில் மேலான சொல்லும் உழவு வணிகம் என்கின்ற இரண்டு கூற்றாலே அகலம் பொருந்துதலை உடைய சீரிய செல்வத்தாலே புகழ் நிறைந்த குடிமக்கள் பொருந்தின நான்கு நிலத்து வாழ்வாருடன் என்று குறிப்பிடுகின்றார்.
மேலை நாடுகளோடு சிறப்பாக ரோமாபுரியோடு தமிழர் செய்த வாணிகத்திற்கு பழைய சான்றுகள் பல உள்ளன. தமிழ்நாட்டில் சிறந்திருந்த பொன்னும் முத்தும் மிளகும் துணி வகைகளும் பிற நாட்டினரின் மனத்தை கவர்ந்தன. யவனர்களின் கலங்கள் பொன்னை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு மிளகுடன் திரும்பிச் செல்லும் என்கின்ற அகநானூற்றுப் பாடல் தமிழர்களின் ஏற்றத்தை எடுத்து இயம்புகிறது. நெடிய கொடியானது பாய்மரத்தின் மேலே ஆடும்படியான இயல்பினை உடைய கலங்கள் விலைமிக்க சிறந்த பண்டங்களை நாட்டில் உள்ளார் நன்கு நுகர்வதற்கென்று கொண்டு வந்தன. துறைமுகங்களில் மேலை நாட்டு குதிரைகளும் வடநாட்டு பொருள்களும் மரக்கலங்களில் வந்து இறங்கின. காவிரிப்பூம்பட்டினத்து கடற்கரை பெரிய ஏற்றுமதி இறக்குமதி வணிக நிலையமாய் திகழ்ந்திருந்ததை பட்டினப்பாலை நூல் வாயிலாக அறிகிறோம். தொழில் வளம். உழவும் நெசவும் பெரிதும் போற்றப்பட்டன. பாலாவி போன்றும் மூங்கிலின் மேல் தோல் போன்றும் மென்மையும் நுண்மையும் கொண்ட ஆடைகள் நெய்வதிலே தமிழர் பெயர் பெற்றிருந்தனர். பட்டு, எலிமயிர் முதலியவற்றால் ஆகிய சிறந்த ஆடைகளும் நெய்யப்பட்டன. ஆடைகளுக்கு தமிழ் பெயர்களே அழகுற அமைந்திருந்தன. தறிகளில் வெட்டுவது வேட்டி என்றும், குறைப்பதை கூரை என்றும், துண்டு போடுவதை துண்டு என்றும் கூறப்பட்டன. அக்கால மக்கள் மிக நுண்ணிய வேலைப்பாடுகள் அமைந்த அணிகலன்களை அணிந்திருந்தனர். பொன்னால் செய்த அணிகலன்களின் மணியை பதித்து அணிந்து வந்தனர். இப்படி தொழில் வளம் மிகுந்ததாக காணப்பட்டது. தொழிற்பாகுபாடு. பழந்தமிழரிடையே தாம் செய்யும் தொழிலால் பாகுபாடு இருந்ததே தவிர பிறப்பால் ஒருபோதும் பாகுபாடு இல்லை. இதனை திருவள்ளுவர் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று குறிப்பிட்டுள்ளார். தன் குடும்பத்திற்கு தானே முயன்று பொருள் தேடி சேர்ப்பது ஒருவனுடைய கடமையாக அந்நாளில் கருதப்பட்டது. தாமாக உழைத்து பிழைக்க முடியாதவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் உணவு முதலியன தந்து சமுதாயம் உதவியது. குருடர், செவிடர், முடவர், பிணியாளர், வயது முதிர்ந்தோர் முதலியோரெல்லாம் தங்கியிருக்க அந்நகரங்களில் தனியே ஒதுக்கிடம் இருந்ததாகவும், அவ்வாறு காவிரிப்பூம்பட்டினத்தில் அமைந்திருந்த ஓரிடம் உலக அருவி உலக அருவி என்று வழங்கப்பட்டது என்றும் மணிமேகலை காப்பியம் வழி அறிகின்றோம். கல்வி. தமிழர் கல்வியை கண்ணெனப் போற்றினர். கற்றவர்களுக்குச் சென்றமிடமெல்லாம் சிறப்பிருந்தது. ஆண் பெண் இருபாலரும் கற்றனர். சங்க காலத்தில் ஔவையார், ஆதிமந்தியார், காவற்பெண்டு, வெள்ளி வீதியார், காக்கைப்பாடினியார், நன்முல்லையார், மாசாத்தியார் முதலான பெண்பாற் புலவர்கள் பலர் வாழ்ந்து சிறந்த பாடல்களை பாடியுள்ளனர்.
ஔவையார் தூது முதலான பொறுப்பான அரசியல் கடமைகளையும் மேற்கொண்டிருந்தார் என்பது தெளிவாகிறது. மருந்து. திருவள்ளுவர் மருந்து என்றே ஒரு தனி அதிகாரத்தை வைத்திருக்கிறார். மருத்துவன் தாமோதரனார் என்கின்ற புலவர் சங்க காலத்தே வாழ்ந்ததாக அறிகிறோம். பழந்தமிழர்கள் மூலிகைகளின் வேர், தண்டு, இலை, பூ, காய், விதை முதலியவற்றில் குணங்கள் என்ன என்று நன்றாக அறிந்திருந்தனர். சித்தர்கள் எனப்படும் அறிஞர் குழுவினர் சித்த மருத்துவம் என்ற மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கியிருக்கின்றனர். கலைகள். தமிழர்கள் கலை நுணுக்கம் மிகுந்தவர்கள். கலைகளை போற்றி வளர்த்தவர்கள். முத்து, பவளம், மாணிக்கம் முதலிய மணிகளின் உயர்வு, தரம், தாழ்ச்சி முதலியவற்றை தேர்ந்து அறியும் முறையை தெளிவாக உணர்ந்திருந்தனர். மதுரை, காஞ்சி முதலிய நகரங்கள் பெருங் கல்வி நிலையங்களாக அந்நாளில் விளங்கின. உடம்பு வேறு உயிர் வேறு என பிரித்து அறியும் மெய்யறிவு தமிழர்களுக்கு பல்லாண்டுகளுக்கு முன்னரே வாய்த்திருந்தது. தமிழின் மிக பழைய இலக்கணமாகிய தொல்காப்பியத்தில் எழுத்துக்களை பாகுபாடு செய்துள்ள தொல்காப்பியனார் எழுத்துக்களை உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என குறியீடுகள் தந்து வழங்கியிருக்கின்றார். இப்படி கல்வி சிறந்து விளங்கியிருக்கிறது சங்க காலத்தில். திருடர்களின் தந்திரத்தை அறிந்து அவரை தண்டிக்க கருதும் காவலர் வடநூல் அறிந்திருந்தனர். யானை குதிரைகளை தமிழரின் போரில் பயன்படுத்தப்பட்டதால் யானைகளை பற்றியும் குதிரைகளை பற்றியும் ஆராய்ந்து தேர்ந்து அறிவதற்கு நூல்கள் இருந்தன. அவை யானை நூல், குதிரை நூல் எனப்பட்டன. யானை குதிரைகளுக்கு வரும் நோய்கள், அவை தீர்க்கும் முறைகள் ஆகியவை அந்நூலில் கூறப்பட்டிருக்கின்றன. பாம்புகளின் இயல்பு, வேறுபாடுகள், அவற்றின் நஞ்சை மாற்றும் மருந்துகள் முதலியவற்றை விளக்கும் நூல் ஒன்று இருந்ததாக நச்சினார்க்கினியர் எழுதிய உரையால் தெரிய வருகிறது. ஒரு நாளினை அறுபது நாழியாக பகுத்து நாழிகளை அறிவிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட கருவி நாழிகை வட்டில் எனப்பட்டது. இக்கருவியை கொண்டு நாழிகையை கணக்கிட்டு பொதுமக்களுக்கு உரைப்போர் நாழிகை கணக்கர் எனப்பட்டனர். தமிழரிடையே பல வகை விளையாட்டுக்கள் நிலவின. சிறுதேர் உருட்டல், சிறுபறை முழக்கல் முதலிய விளையாட்டுக்களை சிறுவரும், சிறுவீடு கட்டல், மணற்சோறு சமைத்தல் முதலிய விளையாட்டுக்களை சிறுமியரும் நிகழ்த்தி வந்தனர். குரவைக்கூத்து, பந்தாடுதல், அம்மானையாடுதல், ஊசல், தெள்ளேணம் கொட்டுதல், கும்மி முதலிய மகளிர் விளையாட்டுக்களாக இருந்தன. நீர் விளையாட்டினை இருபாலரும் மேற்கொண்டிருந்தனர். ஆண்கள் யானையேற்றம், குதிரையேற்றம், மற்போர், சிலம்பு பயிற்சி முதலியவற்றை பழகி வந்தனர். தமிழர்களுக்கே உரித்தான பழைய இசை சிறப்பாக துலங்கியது. இசையும் நடனமும் ஆகிய கலைகள் தமிழரின் பழைய கலைகள். இக்கலைகளில் தேர்ச்சி பெற்ற பாணர், கூத்தர் முதலிய கலைஞர் தொன்று தொட்டே வழி வழி வந்தனர். அரசரும் மக்களும் இக்கலைஞர்களுக்கு மதிப்பு தந்து ஆதரித்தனர். இசைக்கருவிகள் பல வகைப்பட்டன. அதில் யாழ் சிறப்பாக போற்றப்பட்டது.
தோற்கருவிகள், துணைக்கருவிகள், நரம்புக் கருவிகள், கஞ்சக்கருவிகள் என நான்கு வகை இசைக்கருவிகள் இருந்தன. தமிழர் வாழ்வே பாட்டாக இசையாக பரிணமித்தது. கூத்தோடு இணைந்திருந்தது. இவையெல்லாம் சங்க காலத்தில் இருந்ததால், இவையெல்லாம் சங்ககால மக்கள் அனுபவித்து இருந்ததால் இவற்றை சங்ககாலத்தின் பொற்காலம் என்று நாம் சொல்லுகின்றோம்.